சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதை அடுத்து அவர் மீண்டும் எம்எல்ஏவாக தகுதி பெற்றார். இதனையடுத்து அவர் மீண்டும் அமைச்சராக திமுக அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ஆளுநருக்கு கடிதம் அனுப்பப்பட்ட நிலையில் ஆளுநர் ஆளுநர் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்துவிட்டார். இந்நிலையில் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்த பிறகும் பொன்முடிக்கு பதவியேற்பு நடத்தி வைக்க ஆளுநர் மறுப்பது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. இந்த நிலையில் நேற்று இந்த வழக்கு விசாரணை வந்தபோது நீதிமன்ற உத்தரவை மீறி எவ்வாறு பதவி பிரமாணம் செய்ய முடியாது என கூற முடியும் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் ஆளுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எச்சரித்தார்கள். இந்த நிலையில் அவர் அவசர அவசரமாக பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிலையில் ஆளுநரின் பதவியை பறிக்க தற்போது பாஜக முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.